அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்கி யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks Tamil. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கிறீங்களா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஆஃபியத் நிறைந்த வாழ்க்கையை தருவானாக. ஆமீன். இன்றைக்கான வீடியோவில் நம்ம ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு சூறாவை தான் பார்க்க போகிறோம். அதாவது தாய்மார்கள்லாம் ஓத வேண்டிய ஒரு சூறா தான் இது. நிறைய பேர் அவங்களோட பிள்ளைக்காக துவா செய்ய சொல்லியிருக்கீங்க கமெண்ட்ல. அது அவங்களோட படிப்புக்காகவோ இல்லை வேலை வாய்ப்புக்காகவோ இல்லை திருமணத்திற்காகவோ நல்ல குணத்திற்காகவோ இப்படி எல்லாத்துக்குமே இந்த ஒரு சூறா வந்து போதுமானதாக இருக்கும். ரொம்ப சின்ன சூறா தான் இது. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு சூறாவும் அந்த சூறாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வளமையாக அதிகமான எண்ணிக்கையில் ஓதிவாங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளோ ஓதுங்க. உங்களுடைய குழந்தைகளாகட்டும் இல்லை கணவராகட்டும் அவங்க நேர்வழி பெறுவாங்க. அவங்க வந்து எந்த ஒரு வழி தவறு இருந்தாலும், ஹராமான காரியங்களில் ஈடுபட்டுட்டு இருந்தாலும், இல்லை தீனை விட்டு விலகி இருந்தாலும் சரி, அவங்க கண்டிப்பாக நேர்வழி பெறுவாங்க. அது மட்டும் இல்லை, அல்லாஹிற்கு பிடித்த அடியானாக அல்லாஹ் வந்து அவர்களை மாற்றிக்கொள்வான். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இம்மையிலையும் வெற்றி கிடைக்கும், மறுமையிலையுமே வெற்றி கிடைக்கும். அவங்களோட தேவைகள் ஒன்று ஒன்று நடந்து அவங்க முன்னேறிட்டே போவாங்க. இன்னும் பிள்ளைங்க இந்த காலத்துல எந்த சொல் பேச்சும் கேட்கறதே இல்லை, மதிப்பு கொடுக்கறது இல்லை, படிப்புல கவனம் இல்லைன்னா நிறைய தாய்மார்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா இந்த ஒரு சூறாவை நீங்க வளமையா ஓதிவாங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் இந்த மாதிரி நீங்க நிறைய இஸ்லாமிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல் இஸ்லாம் டாக்ஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. இப்போ நம்ம ஓத வேண்டிய சூறா என்னன்னு பார்த்தோம்னா, அல்லாஹ்வினுடைய பொக்கிஷத்துல இருந்து நமக்கு கிடைத்த சூறா இது. எந்த ஒரு நபிமார்களுக்குமே கிடைத்திராத அல்லாஹுடைய பொக்கிஷத்துல இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் அவங்களோட உம்மத்தாகிய நமக்கு மட்டுமே அல்லாஹ் கொடுத்த ஒரு சூறா தான் இது. ஒரு ஒரு உம்மத்துக்குமே வந்து அல்லாஹ் வந்து ஒரு சிறப்பை கொடுப்பான் இல்லையா? அப்படி நமக்கு கிடைச்ச ஒரு சிறப்பான சூறா தான் இது. அதுதான் சூரா அல் ஃபாத்திஹா. நம்ம வழக்கமா இதை தொழுகையில ஓதுவோம். தொழுகையில இல்லாம நம்ம இதை ஓதுறதே கிடையாது. ஆனா இந்த சூறா எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான சூறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஒரு விஷயத்த கேட்டீங்கனாலே உங்களுக்கே வந்து தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு சூறாவை ஒரு அடியான் ஓத ஓத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பவே வந்து பதில் கொடுக்கக்கூடிய ஒரு சூறாவா இது இருக்கான். இதுல நீங்க ஒவ்வொரு வசனமும் ஓதும்போது அப்பவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணுவானா, மலக்குகள் கிட்ட அதற்குண்டான பதிலை கொடுக்குறானா. அதுலயும் அல்லாஹ் வந்து இந்த சூறாவை மூன்றாக பிரிக்கிறானா. முதல் மூன்று வசனங்களை வந்து தனக்காகவும், கடைசி மூன்று வசனங்களை வந்து நமக்காகவும், நடுவுல உள்ள ஒரு வசனத்தை வந்து நமக்கும் அல்லாஹ்க்கும் உள்ள உறவாக வச்சிருக்கிறானா. முதல் மூன்று வசனம் பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன் அப்படின்னு ஓதும்போது அல்லாஹ் சொல்வானா, என்னோட அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான், என்னோட அடியான் என்னை புகழ்ந்து விட்டான் அப்படின்னு சொல்லி மலக்குமார்கள் கிட்ட அல்லாஹ் சொல்வானா. அதுக்கப்புறம் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வானா, இதுதான் எனக்கும் என்னோட அடியானுக்குமான உறவா இருக்கு, அவன் என்னை வணங்குகிறான், என்னிடத்திலே வந்து உதவி தேடுகிறான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றானா.
அதுக்கப்புறம் கடைசி மூன்று ஆயத்துக்கள் நம்ம ஓதும்போது அல்லாஹ் சொல்கிறானா, நான் என் அடியான் வந்து என்ன கேட்டாலும் சரி அதை நான் மறுக்காமல் கொடுத்துருவேன் அப்படின்னு அல்லாஹ் வந்து சொல்கிறானாமா. அதில் நம்ம கேட்கக்கூடிய அந்த மூன்று வசனங்கள் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் எனக்கு நேரான வழியை கொடு, உன்னோட கோபத்திற்குள்ளானவர்களோட வழியை கொடுக்காத, இன்னும் யாரெல்லாம் வந்து வழிகிட்டு இருக்காங்களோ அந்த வழியிலையும் செலுத்திடாத அப்படின்னு நம்ம என்ன செய்கிறோம், கேட்குறோம். அப்போ இதை தானே நம்மளோட குழந்தைகளுக்காகவும் நம்மளோட கணவருக்காகவும் கேட்டுட்டு இருக்கிறது. அதனால் இதை எப்போ ஓதணும் அப்படின்னா, இதை நீங்கள் வளமையாக இரவு நேரத்துலையும் நீங்கள் ஓதி வரலாம். ஒரு ஒரு தொழுகைக்கு அப்புறமும் நீங்கள் இந்த சூறாவை நீங்கள் வளமையாக ஓதி அவங்களோட அவங்களுக்காக நீங்கள் வந்து துவா செஞ்சீங்க அப்படின்னா அந்த துவா வந்து மறுக்காமல் வந்து கபூலாக்கப்படும். இதில் கொடுக்கப்பட்டதை போல் அவங்களுக்கு நேர் வழியும் கிடைக்கும். இன்னும் நீங்கள் இந்த சூறாவை ஓதி துவா செய்கிறத போல் நீங்கள் இந்த சூறாவை ஓதி ஊதி தண்ணியில் நீங்கள் வந்து குடிக்க கொடுக்கலாம். அதை உங்களோட பிள்ளைங்களுக்கோ இல்லை கணவருக்கோ இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம்னா குடிக்க வைக்கலாம். இது நம்ம மார்க்கத்தில் வந்து அனுமதிக்கப்பட்டது தான். அவங்களோட நேர்வழிக்காக, அவங்க வந்து திருந்துறதுக்காக, சொல் பேச்சு கேட்பதற்காக, நல்ல வந்து இபாதத் சாலியாக மாறுவதற்காக நீங்கள் இதை வந்து ஓதி அவங்களுக்கு கொடுக்கலாம். அதனால் அவங்களோட வாழ்க்கையில் பெரும் பெரும் மாற்றங்கள், அதிசயங்கள்லாம் வந்து நடக்கும். நீங்கள் அதை கண் கூட பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். பல தடவை இந்த சூறாக்களெல்லாம் ஓதி பல தாய்மார்கள் பலனடைஞ்சிருக்காங்க. முடிஞ்சால் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு நீயத்து வச்சு குறிப்பிட்ட எண்ணிக்கை வச்சு வளமையாக தினமும் ஓதிவாங்க. இதை நீங்கள் ஓதி பாருங்கள், கண் கூட பலன் கிடைக்கும். ஏன்னா இதை வந்து நீங்கள் இப்போ கேட்ட கையோட நீங்கள் கொஞ்ச நாள் ஓதுவீங்களா? இதை நீங்கள் தொடர்ந்து வளமையாக ஓதணும்னா நீங்கள் வந்து நான் இந்த தொழுகைக்கு அப்புறம் நான் வந்து வளமையாக இதை தினமும் நான் வந்து இந்த எண்ணிக்கையில் நான் ஓதுவேன் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட எண்ணிக்கைன்னு எதுவும் கிடையாது. நீங்களே ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை வச்சு ஒரு பத்து முறையோ இல்லை இருபது முறையோ இல்லை பதினேழு முறையோ இருபத்தேழு முறையோ நீங்கள் என்ன பண்ணலாம்னா நீங்களே ஒரு எண்ணிக்கை வச்சு நீங்களே ஓதிக்கிடலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நானும் உங்களுக்காக துஆ செய்கிறேன், நீங்களும் எனக்காகவும் என்னோட குடும்பத்திற்காகவும் துஆ செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களே அமல் செய்ய வைக்கிறது மூலமாக அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.